குழந்தை வந்து 16/4/2024 பிறந்திருக்குங்க. காலையில் 10 மணி 5 நிமிஷங்க, திருப்பூரில் பிறந்திருக்கு. இப்போ குழந்தை பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா வருஷம் மாதம் நாலுன்னு போட்டால் 2024 4வது மாதம் 16 நாள்னு. சனி தசை இருப்பு வந்து இந்த குழந்தைக்கு 15 வருஷம் 1 மாதம் 5 நாள். அதை நீ கூட்டினீங்கன்னா 2039வது வருஷம் 5வது மாதம், அதாவது 5 மாதம் 21 நாள் வருங்க. அதுக்கப்புறம் புதன் தசை பார்த்தீங்கன்னா 17 வருஷம். அதை கூட்டினீங்கன்னா 2056வது வருஷம் 5 மாதம் 21 நாள் வருங்க. அதுக்கப்புறம் கேது தசை வந்து 7 வருஷம். அதை கூட்டினீங்கன்னா 2063 வருஷம் 5 மாதம் 21 நாள் வரும். அதுக்கப்புறம் சுக்கிர தசை 20 வருஷம். அதை கூட்டினோம்னா 2083 5 மாதம் 21 நாள் வருங்க. அடுத்தது சூரிய தசை 6 வருஷம். அதை கூட்டினீங்கன்னா 2089 5 மாதம் 21 நாள் வருது. அடுத்தது சந்திர தசை 10 வருஷம். அதை கூட்டினீங்கன்னா 2099 5 மாதம் 21 நாள். இவ்வளவு போதுங்க. அடுத்தது எப்போவுமே ஒரு திசையில் வந்து ஃபஸ்ட்டு புத்தி அதே கோளோட புத்தியாக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சுக்கிர தசையில் சுக்கிர புத்தி அப்படின்னா நீங்கள் எப்படி அதை கண்டுபிடிக்கணும்னா, சுக்கிர தசை வந்து 20 வருஷம், சுக்கிர புத்திக்கு அதே 20 தான். 20 × 20 பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 40 மாதம் வரும். அதாவது 400ன்னு வருதுங்க. ஒரு புள்ளி ஒரு சைபருக்கு முன்னாடி ஒரு புள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. அப்போ வந்து அதை வந்து மாதம் 40 மாதம், 40 மாதங்கிறது 3 வருஷம் 4 மாதங்க. அடுத்தது சுக்கிர தசையில் சூரிய புத்தி. சூரிய புத்தி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசைக்கு 20 வருஷம், 20 இன்ட்டு சூரிய புத்தி, சூரியனுக்கு வந்து வருஷம் 6, 20 இன்ட்டு 6ன்னு போட்டிங்கன்னா 120 மாதம்னு வருங்க. 120ன்னு வரும். 120ல் ஒரு புள்ளி தள்ளி வச்சுட்டிங்கன்னா 12 மாதங்க, அதாவது ஒரு வருஷங்க. அடுத்தது சுக்கிர தசையில் சந்திர புத்தி, அதுக்கும் வந்து 20 வருஷம் இன்ட்டு சந்திரனுக்கு வந்து 10 வருஷம், 20 இன்ட்டு 10ன்னு போட்டிங்கன்னா 200ன்னு வருங்க. ஒரு புள்ளி தள்ளி வச்சிட்டிங்கன்னா 20 மாதம், அதாவது ஒரு வருஷம் 8 மாதம். அடுத்தது சுக்கிர திசையில் செவ்வாய் புத்தி, அதுக்கு வந்து சுக்கிரனுக்கு 20 வருஷம், செவ்வாய்க்கு 7 வருஷம், 20 இன்ட்டு 7ன்னு பெருக்கினீங்கன்னா 140ன்னு வருங்க. ஒரு புள்ளி தள்ளி வச்சிட்டிங்கன்னா 14 மாதம், அதாவது ஒரு வருடம் 2 மாதம்னு வருங்க. அடுத்தது சுக்கிர திசையில் ராகு புத்தி, சுக்கிர திசைக்கு 20 வருஷம், ராகுக்கு 18 வருஷம், 20 இன்ட்டு 18 பெருக்கினீங்கன்னா 360 வருங்க. 360ல் ஒரு புள்ளி தள்ளி வச்சுட்டிங்கன்னா 36 மாதம் வருது, அதாவது 3 வருஷம். சுக்கிர திசையில் ராகு புத்தி 3 வருஷங்க. அடுத்தது சுக்கிர திசையில் குரு புத்தி, சுக்கிர திசை 20 வருஷம், குரு வந்து 16 வருஷம், 20 இன்ட்டு 16 பெருக்கினீங்கன்னா 320 வருங்க. ஒரு புள்ளி தள்ளி வச்சுட்டிங்கன்னா 32 மாதம் வருதுங்க. 32 மாதத்துக்கு வந்து 2 வருஷம் 8 மாதம்னு போட்டுக்கலாம். அடுத்தது சுக்கிர திசையில் சனி புத்தி, சுக்கிரனுக்கு 20, சனிக்கு 19, 20 இன்ட்டு 19 பெருக்கினீங்கன்னா 380 வருங்க. அது வந்து ஒரு புள்ளி தள்ளி வச்சுட்டிங்கன்னா 38 மாதம், அதாவது 3 வருஷம் 2 மாதம்னு வருங்க.
அடுத்தது சுக்கிர திசையில் புதன் புத்தி. சுக்கிரனுக்கு 20 வருஷம், புதனுக்கு வந்து 17 வருஷம். 20 × 17ன்னு போட்டிங்கன்னா 340ன்னு வருங்க. ஒரு புள்ளி தள்ளி வச்சுக்கோங்க, 34 மாதங்க. 34 மாதத்துக்கு 2 வருஷம் 10 மாதங்க. அடுத்தது சுக்கிர திசையில் கேது புத்தி. சுக்கிரனுக்கு 20 வருஷம், கேதுக்கு 7 வருஷம். 20 × 7 140ன்னு வருங்க. ஒரு புள்ளி தள்ளி வச்சுக்கோங்க, 14 மாதம், அதாவது 1 வருஷம் 2 மாதம். இப்படி தாங்க அந்தந்த இது புத்தியை வந்து கண்டுபிடிக்கிறது. வரிசையாக வருங்க. சுக்கிரனில் எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு புத்தி சுக்கிரன், செவ்வாயில் எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு புத்தி செவ்வாய், சூரியனில் எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு புத்தி சூரிய திசையில் சூரிய புத்தி. அதுக்கு எப்படி போடுவீங்கன்னா, சூரிய திசையில் சூரிய புத்தின்னா 6 × 6 36ன்னு வரும். 36ன்னு வரும்போது 3 மாதம். அந்த 6ஐ வந்து 3ஆல் பெருக்கினீங்கன்னா 18 நாள் வரும். 3 மாதம் 18 நாள், அவ்வளோதாங்க. இப்படி வந்து தசா புத்தியை வந்து கண்டுபிடிக்கலாங்க. இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த நட்சத்திரங்கள் எந்தெந்த கோளுக்கு சேர்ந்ததுங்கிறது நீங்கள் வந்து நான் ஏற்கனவே போர்டில் எழுதி போட்டேன், அதை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேது திசைன்னு சொன்னீங்கன்னா அஸ்வதி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம், சுக்கிரன். அந்த 9 இதுக்கு என்னென்ன 3 நட்சத்திரம் வருதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. எப்படி கணக்கிடுறதுங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்படி தான் தசா வந்து கணக்கிடுறதுங்க. இது நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா பலன் சொல்கிறதுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தி அவருக்கு எப்படி இருக்கும், சுக்கிரன் அவருக்கு நல்லா இருக்கா கட்டத்தில் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு பலன் சொல்லலாம். அது பின்னாடி நாம் போவோம். தசா புத்தி கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்னுடைய யூடியூப் சேனல் வந்து SIVA JOTHIDAM 6351 இதில் வந்து உங்களோட கமெண்டை போடுங்க, உங்களோட கேள்வியும் போடுங்க. நான் அதுக்கு உண்டான பதிலை வந்து உங்களுக்கு கொடுக்குறேங்க. நேயர்களுக்கு வந்து இந்த இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இதையே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.